என்ன பண்ணுது? என்ன பண்ணுது? கையடா, என்ன கை? என்ன கையா?
ஏய்
கையடா, கையடா.
ஏய் வாடா மச்சான். ஏய் வா வா வா. ஏய்
அட போடா பாடு.
அட உங்க எத்தனை நாள் வெறியா? உங்க எத்தனை நாள் வெறிடா? உம்மா யார் மூஞ்சியா?
மூஞ்சி பத்தியா நரி போற மாதிரி. ஏய்,
அட உங்க யார் மூஞ்சிடா?
என்ன பாட்டு பண்ண? என்ன பார்த்தியா?
நான் என்ன தப்பா பண்ணா?
தப்பா தானே பண்ண?
நான் என்ன தப்பா பண்ணா?
அது பாட்டு கேட்டு
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
கேள்வி கேட்டியா?
என்ன அஞ்சலா
மைமா பேர்தா? ஆ,
கபில்னு பூந்துட்டாயா? ஐயோ என்ன இதுமா தப்பா பேசுற?
பல்லமா தப்பா பல்லமா கூப்பிட்ட பாத்தியா?
ஏன் நெஞ்சிலன்னு சொல்லு வந்தா நான் ஒரு தொத்து வாய் முண்டா ஏதோ தெரியாத வளர்த்துக்கிறேன், ஏதோ புலால் ஆச்சு விட்டேன்.
வளர்த்த ஐயோ, எங்க சுட்டா?
புலோ புலோ அம்மால வாடா, ஓத்தவா அம்மால வா, ஓத்த வாடா,
வாடா வாடா உம்மள வாடா ஒத்தறிவா ஒத்த வா சீல வா.
அம்மால வா, சிங்கிள்ஸ் வா, ஓத்த வாடா, அம்மால வா, சிங்கிள்ஸ் அம்மால வா.
சிகிச்சை கூப்பிடுற சிகிச்சை. யாரை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
அடங்கத்த ஒண்ணு பார்த்துதான், உங்க அம்மால ஒண்ணு பார்த்துதான்.
என்ன பார்த்தா? என்ன பார்த்தா? உன் மேல ஒன்ன பார்த்ததா?
உங்க அத்த என்ன பண்ணுவா?
எவ்வளவு கொழுப்பு பத்தியாது மொத்த.
அடங்க என்ன
ஏய், மரியாதையா பேசுறா பாவிய.
அடங்கத்த உனக்கு என்ன மரியாதை? உங்க அம்மால அடிக்கிறதுக்கு முன்னே யோசிச்சிருக்கணும் மரியாதையா?
மரியாதை கொடுக்க மாட்டேன்.
ஒருத்த வந்தது வர்றது ஒருத்த சூத்த போட்டு கீ பண்ணி உனக்கு மரியாதை வேற கேக்குதா? மரியாதை
அம்மா பையன் நீ இந்த எஜமான் பார்த்து மரியாதை தர மாட்டேன்.
ஒருத்த என்ன பண்ணுவா?
ஏய், பெரியவரை பார்த்து என்ன செய்யணும்?
என்ன என்ன பண்ணா?
கையெடுத்து வணங்கணும்.
வணங்க முடியாது மச்சான், வாய்ப்பே கிடையாது.
வந்து போட அதுக்குள்ள என்ன மச்சாந்து போச்சு.
ஒருத்த என்ன பண்ணுவா?
இந்த அம்மா துட்டு இல்லது.
அடங்க என்னடா பண்ணுவா?
ஏய், இறங்கி வந்த காலை ஒடிச்சிடுவேன்.
ஒருத்த இறங்கி வாடா, அம்மால இறங்கி வா. நான் வைவிடு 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 வைவிடு. ஒருத்த இறங்கி வா. அம்மால இறங்கி வந்தாலும் வரு, ஏன் இறங்கி வந்தாலும் வருவேன்.
இறங்கி வரமாட்டேன், அப்படியே பாஞ்சிடுவேன் மேல. ஆ, ஐயோ,
ஆனா மத்த ஏறி போக மாட்டேன். ஏன்னா அவனுக்கு சூத்திர கட்டி வந்துக்குது.
வேலை பண்றதானே.
அடுத்த வாரம் தான் ஆபரேஷன் சொல்லிக்கிறாங்க.
அடுத்த வாரம் ஆபரேஷன்.
வேற என்ன சத்தியம் பண்ற சூத்திர கட்டி வரலன்னு
இவர் தான் நெட்டுமா போறாரு சாப்பாடு எடுத்து.
இது வேற சத்தியம் பண்ணுமா?
சத்தியம் பண்ணு. அந்த கோழிக்கறியை துண்ணாதரா துண்ணாதரான்னா அப்பதான் ஏழு முட்டை வச்சுட்டு ஒரே ஆள் துண்டுறான். அவன் வயிற்ற பாருங்க, எல்லாருக்கும் ஒரு ஜான் தான் இருக்கும், அவனுக்கு மட்டும் மூணு ஜானுக்குது.
அடா பாய், அப்படியே நம்ப போறாங்கடா எல்லாரும். ஏய், அம்மா துண்டு முளைச்சி மூணு ஏழு வரல, என்ன பேசுது பத்தியா? அது ஏய், எனக்கு தெரியாத உன்னை பத்தி
ஓத்த பாத்தியா? உம்மளை பாத்தியா? மூணு இடம் வரலங்க. ஓத்த பாத்தியாடா?
பாத்தியாட்டா மீண்டும் டான் டாடா போடுன்ற.
அம்மன் என்ன வேற என்ன பண்ணுவா?
ஏய், நான் யாரு?
ஓத்த யாரு?
எப்படிப்பட்டவன்?
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல வெண்டைக்காய் வித்துங்கிறாமா. இங்க வந்து நான் யாரு? உங்களை என்னது கத்துவேன்? அதே வயசுல பேசுவேன், நீங்க வேணா பாருங்க.
வாடா வெண்டக்கா.
மத்த ஒரு வாட்டி பேச.
வாடா.
அங்க பாத்தியா? அம்மா என்ன எது ஆட்டாட தானே கூட்டு வந்தா?
ஏய், ஆமா, எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்தா? எதா ஆடு மேய்க்க.
ஆட்டாடா இல்ல மாடு மேய்க்கடா?
உன்னை யாரு ஆடு மேய்க்க சொல்லுங்க?
இந்த மாதிரி எருமாடு மேய்க்க வந்தேன். ஒருத்தன் மூஞ்சி அவனி பாடுற சனக்கு சூத்தாட்டம் கடவுள் மூஞ்சி படுத்துக்கிறான் பேரு மூஞ்சி.
ஏய், ஆடு மேய்க்க வந்தீங்க?
என்ன ஆடு மேய்க்கலப்பா, மாடு மேய்க்கும். எருமாடு எருமாடு மேய்க்கும்.
மாடு மேய்க்க கூட தெரியாது. வரப்போறியா இல்லையாப்பா?
உம்மளை வர முடியாது.
வந்தா மௌன முது பட்டை வீங்கிடுப்போ.
அம்மளை இறங்கி வா. மொத்த பிள்ளைகளை பாத்தியா இல்லையா? இறங்கினா பிரிச்சு மேய்ஞ்சிருவானுங்க. ஆ ஆமா, நம்ம கூட்டம், நம்ம பங்காளிகள்லாம்.
எல்லாம் உன் கூட்டமா?
மொத்த சிரிக்கார சூத்துவானே எடுத்து.
ஏய், வடங்க வடா.
அம்மா என்ன
எதுக்கு வந்தா? யாரை பத்தி என்ன வார்த்தை கத்துக்கிற? ஓத்தான்ற உம்மான்ற ஒரு பெரிய சிரிங்க மரியாதை இல்ல.
ஏய் என்ன பண்ணுவா?
என்ன என்ன பண்ணுவ?
என்னடா பண்ணுவா?
என்ன
என்ன
என்னடா தேவடியா பசங்களை
பண்றாரு பாத்தியா? இவர் தான் சம்சாரி விட்டு புள்ள. இவரு இவன் நல்ல புள்ள, இவர் சம்சாரி விட்டு புள்ள.
என்னங்க பண்ணீங்க அவனா?
என்ன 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 கேள்வி கேட்டு தெரியுமாமா?
என்ன வார்த்தை கேட்டாங்க அவன்? இந்த மாதிரி என்ன ஐயா கோவப்படாதீங்க.
என்னை பார்த்து கோத்தான்ட்டாவா? கேட்கலாமா? அந்த வார்த்தை கேட்கலாமா? இவன்
உன்னை கேட்டா
நம்ம பையன் தான் கூட்டத்தில் கேட்டான்டா என்ன கோத்தான்னு.
சைலண்ட் சைலண்ட்.
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்னை பார்த்து கேட்டான்டா, கோத்தான்னு கேட்டான்டா,
உன்னை பார்த்தா கேட்டான், இந்த பையன் என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா. இந்த பையன் தான்டா கோத்தான்னு கேட்டான்டா. கேட்கலாமா அந்த வார்த்தையா?
உன்னை பார்த்தா கேட்டான், இந்த பையன் என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான். ஏ சொல்றதுக்கு கூசுடா வாய் வாய்.
இந்த சின்ன பையன் உன்னை பார்த்து என்னன்னு கேட்டான்.
சின்ன பையன் கேட்டான்டா, என்ன பார்த்து கேட்டான்டா.
ஆனாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி தான் கேட்டேன்.
ஐம்பத்தெட்டு வாட்டி
எப்படியா உன்னை இறங்கி வந்த நவுத்தி கராசிடுவேன்.
வார்த்தா பேசுற மரியாதை கெட்டுக்கோ.
அவர் வயசுன்னா உன் வயசுன்னா
ஒருத்த உனக்கு அவள் தான் மரியாதை.
கேட்கலாம் அந்த வார்த்தைய.
ஆமாடா, வந்தது வராத அவன் தூத்த போட்டு கீழா, நீ வந்தது வராத திட்டுற நீ மண்ண என்ன நினைச்சுங்கிறா?
உன்னையும் கோத்தான்றான் பாரு. முழு போச்சு எதுக்கு?
ஆடாங்க அம்மா ஒய் நேரி முஞ்சியா
யாரா அட உங்க உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? கண்ணால உன் மூஞ்ச பாத்துக்கிறியாடா?
என்ன மச்சான் ஓட்டம்
ஏய், யார மச்சான்? நானா உன் மச்சான்?
நான் ஓ மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கின்னு என்ன போய் ஒய் நெறி மூஞ்சின்றா?
ஆமாம்பா, மூணு கூட்டு ரோடு சேர்ந்துக்குது.
ஆமா,
இது கண்ணமங்கலம் போறது, இது வேலூர் போறது, நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வை.
வேற என்ன?
நான்
நான் கேக்குறான் அவன்
என்ன
தாலி ஆக்கியாடா
என்ன என்னடா என்ன அதுக்கு என்ன என்ன பண்ணலான்றா?
வாடா. அவர் வயசுன்னா உன் வயசுன்னா எம்மாத்த பையன் எம்மா ஜனம் உக்காந்துக்குது.
நீ எதுக்கு ஓல்ட்டா ஓல்ட்டா நீ கேட்கற? நீ எதுக்கு நீ ஓல்ட்டா ஓல்ட்டா? நான் என்ன கேட்கறோம், நீ என்ன பார்த்து
கேட்கலாமா? கேள கேட்கிறா ஓடோ.
வாடா யாரோ வாடா.
எது மச்சான் என்ன எது கொண்டு வந்த?
ஏய், எதுக்கு வந்த நீ?
என்ன ஆட்டார் தானே கொண்டு வந்த?
ஆமாண்டா.
ஆட்டோ ஓட்டுவான்.
ஆட்டார் தானே கொண்டு வந்த?
ஆட்டம் எடுத்தடா.
ஆட்டார் தானே கொண்டு வந்த? ஒருத்த இந்த மாதிரி போட்டு அடிக்கிறதுக்கா?
டேய் சும்மா இல்லடா தம்பி, அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
நேத்துக்கா நேத்துக்கா
பணம் பணம் குத்துக்கிற கட்டு கட்டா.
காட்டா காட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா
கட்டு கட்டா பணம் குத்துருக்கிறேன்.
கட்டு கட்டா கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
செருப்பால் அடி.
செருப்பாலடி வாங்கறதுக்கு காயில ஐம்பத்தஞ்சாயிரம்.
ம் சொல்லா
இல்ல இல்ல நான் வாயை திறக்கல, நம்மளே குத்து குத்து சூனிய வச்சிருவோம்.
முப்பத்தஞ்சு முக்காவாசி நீ சுத்திருக்க. அங்க என்ன இருக்குதாங்க? ஏய், அந்த பணத்தை வச்சு போடா.
ஏய், பணம் கொடுத்தல, பணத்தை யாராண்டு குத்த நீ முதல்ல?
கேக்குறேன் பார், சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு கரெக்டா கேள்வி கேக்குறான் பார்.
என்னடா பணத்தை வாங்கி மறக்கா?
உய்த்தரம் பார் ஆளு எவ்வளவு.
பணத்தை எனக்கு கேட்டாடா. பணத்தை அவங்க அம்மா தான் நான் கொட்டேன்.
அவங்க அம்மாவாடா இதுக்கு சாட்சி.
பணத்தை கொடுத்துட்டேன். சாட்சியா தெரியுமா? அவன் பொண்டாட்டி.
காமினி
ஓ மொண்டாட்டி காமி
என்னத்தடா என்னத்தா?
தெரியல.
டேய்
டேய், என் பொண்டாட்டி பேருடா.
முன்னாடி பாரு.
பண பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன்.
காமினி.
ஏய்
இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
கபடி
கோத்த இவனு ரெண்டு பேர் தானே, அவளை குணந்து அச்சுக்கிட.
ஐயோ,
எம்மா வேணுமோ குணந்து அச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா மச்சான்.
ரெண்டு பேரும் ஆஃபரு.
ஆப்பரா நீ ஒண்ணு
நீ ஒண்ணு நான் ஒண்ணு, எல்லாமே உனக்குதான்.
வேணாம் வேணாம் வேணாம், உடம்பு நல்லா இல்லை.
இனிமே எல்லாமே உனக்குதான்டா.
நீ
எல்லாமே தெரிஞ்சு போச்சுடா இப்போ. எல்லாமே விட்டுதான் ஏய், இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
வேணாம் வேணாம், உனக்கு தான் முக்காத மூத்திரம் பெஞ்சு.
என்னது கேட்டங்கோத்த கேட்ட கேள்வி.
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்? இதுக்கும் பார்த்தாடா
அட்ரா அடி அடி கேட்டு ஒல்லியாக்குறான், இறங்கி ஓயிட்டான். நம்மளால இறங்கவும் முடியல, ஏறவும்.
என்ன வேலை தெரியும்?
இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
என்ன தொழில் தெரியும் சொல்லு.
என்ன தொழில் தெரியும்?
ஆ, யாரா சிஷ்யன்?
ஏன் சிசி எனக்கு கேளு.
டேய்,
எஜமா எங்க தேடுறியா?
சிஷ்யா சிஷ்யனா
அதான் நின்னுங்கிற மாதிரி சனத்தவங்களையாட்டம்.
ஏய், என்ன சிஷ்யா?
அவன் எங்க போய் கேப்பா?
இரு, எனக்கு ஆட்டோ டொக்கு வர மாதிரி. ஐயோ ஐயோ, நம்ம அடுக்கு மறைச்சி வச்சுக்கணும், போன் பண்ணுங்க, உயிரை காப்பாற்றிடுவான்.
டேய்,
ஏழைக்கு ஏத்த ஹாஸ்பிட்டல் தாங்க
என்னடா உலகத்திலே ஏழு கேட்ட ஹாஸ்பிட்டல் சேதனகுமார் லோகநாதன் மட்டும்தான். வேற யாரு குத்திங்க?
ஊசி போடுறாரு அவரு.
ஒரே ஒரு ஊசி போட்ட போதுடா, பணமே செலவு பண்ண தேவை நீ.
அவர் மாட்டுக்கு ஊசி போடுற ஒரு கட்டு. வாடா வாடா தேடி அவன.
யார வாடான்றா? ஒரு குரு பார்த்து வாடான்றா?
ஐயோ ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, நீ குரு, நான் சிசியே.
வேற என்ன வேற என்னடா?
பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
ஐயோ, நீ இருக்க பார்த்தாப்பா பயமா இருக்குது எனக்கு.
என்னத்துக்கா
என்னைக்கு சுச்சா போயிட்டு என் தாலி அறுப்பியோ எம்மா அந்த கூட்டத்துல நான் வாங்கிறேன். பேசலாங்களா?
பேசு பேசு. நான் யாரு?
குரு.
குரு நான் தானே. நானே நின்னுங்கிறேன், அவன் ஏன் உட்காருவான்? ஏன்டா உட்காருவான்?
ஐயோ, புண்ணாக்கு துணை உனக்கு புத்தியே கிடையாது.
ஏய், நான் நிக்கணுமா?
கைய கட்டா பாடு வாஜார் பேசுறாங்க.
இவரு வாத்தியாரா?
கைய கட்டா தப்பா நினைக்கிறேன், அவன் ஒரு மென்டலுங்க.
எனக்கு தெரியுங்க.
ஐயோ பரவாயில்ல, கட்டுறா நோக்கியா வாத்தியார் அவரு.
நல்லா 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 என் பெருமை தூக்கி சொல்லு.
அப்படியே அம்மா உனக்கு இன்னோட தூக்கிறேன். இது
கேட்டா
பேசுறாங்களா?
பயப்படாத பேசு, நல்லா சத்தமா கத்தி கத்தி பேசு. கூட்டத்தை பார்த்தல, நல்லா கத்தி கத்தி பேசு.
பார்த்தனே கத்துற ஐயா, போயிட்டு வேற வரைக்கும் நான் கத்துறேன்.
கத்து
ரெண்டு பாட்டு பாட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேளுங்க காய். பேசுறாங்களா?
பேசு.
இவ்வளவு வேகமா இறங்கி போறீங்களே, உனக்கு அழகா மேடை போட்டு அழகா சாப்பாடு போட்டு வேற எந்த தொழிலெல்லாம் செய்யறாங்களா?
டேய் அவன் அடிக்கிறான்டா அவன்.
அவன்
டேய் அவன்கிட்ட எவன் உதவாங்குவான்?
ஐயோ ஐயா
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போச்சு முப்பட.
பார்த்து உதவ வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
நான் பாத்துக்கிறேன்.
சாராய கடைங்களா?
சாரா கடை.
கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினானே ஞாபகம். உம்மால அதே மாதிரி காலை ஒட்டு உன் பொண்டாட்டி காமெடி பக்கத்துல படுக்க வச்சு.
அதை நான் பாத்துக்கிறேன்.
ஆ, ஏண்டா டேய் அந்த பையனை கூட போயிருந்தா, அந்த பையனை கூட போயிருந்தா.
நீ ஆட்டம். என் கூட வந்துரு. உனக்கு அருமையான தொழில்.
நாளைக்கு வராங்க. இப்ப தனம் கம்பெனில ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாங்க போறேன்.
ஏய்
அருமையான தொழில். என்ன தொழில்?
என்ன தொழில்?
நான் சாரா கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்தவரை என் கூட வந்துரு.
பக்கத்துல ஆறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி இருபது ரூபாய் விற்கிறாங்க.
சரி, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா.
நக்கு
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா.
நக்கு.
உங்க அம்மால என்ன
ஏய்
ஓ அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்ல அவனை கூட சொல்லு.
ஏய் என்ன சொல்ற?
என் தங்கம் வாடா, என் சேட்டு ஏறி வாடா, தேவடி அம்மா அப்ப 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 கிளு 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 கிளு.
ஓடு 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 அடி அடி
வாடா.
அடையனே. என்னடா கால தாமதம் என்றால் கட்டுகளை கொண்டு இறக்கிறேன்.
இந்த நாட்டின் பேர் என்ன?
தமிழ்நாடு.
ஏய்
யாருன்னா ஆந்திராவாடா இது?
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி, சத்தியபுரி.
என் பானிபூரி வைக்கிறதானா?
ஏய், இந்த நாட்டை ஆண்டவர் மன்னர், அவருக்கு அருகாம இருக்க வேண்டிய
அமைச்சர் விசாகோடி.
வாழ்க வாழ்க.
அமைச்சர் விஷக்கோடி, விஷக்கோடி என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
உண்மைதாங்க, யாரும் இல்ல.
எனக்கு நிகர்,
எனக்கு எதிரே இந்த உலகில் எனக்கு
என்ன பண்ண
நிகர்.
எனக்கு எதிரே இந்த உலகிலே
யாரு?
ஈரோடு உலகம் என்னைய போட்டிட,
வீர உலகம் என்னை போற்றிட
உலகம் என்னைய போட்டிட அனைவரும் வணங்க போகிறேன். எனக்கு
யாரு யாரு?
அப்படி நிகர இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மைதாங்க.
சென்ற மன்னரை சந்திக்க வேண்டும். ஓடி வா, ஓடி.
புறாப்பாடு.